சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
தேவனுக்கென்று தேவன் விரும்புகிற நற்கனிகளை கொடுப்பதற்கென்று நம்மை பிரித்தெடுத்து தெரிந்தெடுத்து அவருடைய பாதையில நடத்துவதற்காக நம்மை அழைத்த தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாதி ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, பரிசுத்த ஆவியானுடைய பரிபூர்ண பிரசன்னத்தின் ஆளுகை எப்பொழுதும் உங்களை மூடியிருப்பதை அனுபவ ரீதியாய் வெளியரங்கமாக்கத்தக்கதான ஒரு செயல்பாட்டை எதிர்பார்க்கத்தக்க ஆசீர்வாதத்தோடு தேவனுடைய வார்த்தையில் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே கனி என்பது ஏதேன் தோட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விருட்சத்தின் கனி என்பது வெறுமனே சரீரத்தோடு கூட சம்பந்தப்பட்ட பசியாற்றுகிற ஒரு இயற்கை ரீதியான ஒரு கனி மாத்திரமல்ல, அது அறிவை குறிக்கிறதா இருக்கிறது என்பதை குறித்து பார்த்தோமே. இதை விவரிக்கிற ஒரு காரியத்தை மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து காண்பிக்க விரும்புகிறேன். மத்தேயு 7வது அதிகாரத்தினுடைய 17, 18வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஒரு மரத்திற்கு என்ன தன்மை இருக்குதோ அந்த தன்மைக்குரிய கனி கொடுப்பதான் தேவனுடைய படைப்பின் நோக்கம். ரெண்டே பாகுபாடு தான் தேவன் சொல்கிறார். மரம் நல்ல மரம் என்றால் நல்ல கனி, கெட்ட மரம் என்றால் கெட்ட கனி. ஆனால் ஏதேன் தோட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு மரம் மாத்திரம் எப்படிப்பட்டதாக இருந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு மரத்தில் மாத்திரம் நல்ல கனியும் இருந்துச்சு, கெட்ட கனி இருந்துச்சு. அதனால அந்த ஒரு மரத்தின் கனியை குறித்த காரியத்தில் தேவன் தெளிவாக சொன்னார் ஆதாமிடத்திலே, அந்த மரத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம். நல்லதும் கெட்டதும் கலந்த காரியத்தோடு சம்பந்தப்பட்ட அறிவு உன் வாழ்க்கைக்குள்ளே வருவதை நான் விரும்பவில்லை, அது உனக்கு அவசியமானது அல்ல, அது உனக்கு நல்லதல்ல என்று தேவன் தெளிவாக சொல்லிட்டார். இப்போ நல்ல கனி என்ற அந்த காரியத்தை எப்படி நான் பார்க்கலாம்? நல்ல அறிவு, நன்மைக்கு ஏதுவான அறிவு, நன்மையான அறிவு, இதை சத்தியத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. எந்த அளவுக்கு நாம் தேவனுடைய வசனத்தின் சத்தியத்தை, தேவன் வெளிப்படுத்துகிற வசனத்தின் மூலமாய் ஆவியான கற்றுக் கொடுக்கிற சத்தியத்தை நமக்குள்ளே பெற்றுக்கொண்டு அதை பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற விதத்தில் நமக்குள்ள நல்ல அறிவு அல்லது நல்ல கனி வருகிறது. தேவனுக்கேற்ற நற்கனிகளை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சுபாவத்திலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய பேச்சிலே, நம்முடைய நடத்தையிலே, நம்முடைய மனப்பான்மையிலே, நம்முடைய நோக்கங்களை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ்வோம். அதான் நல்ல அறிவு நிமித்தமாய் வெளிப்படுகிற நற்கனியினுடைய காரியங்களாக இருக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே. இதை தேவன் விரும்புகிறார். இப்போ அவருடைய மனப்பான்மைகள், நோக்கங்கள் மற்றும் நடத்தை சர்ப்பத்துக்கு செவி கொடுத்து கெட்ட கனியிலும் பங்கெடுத்ததுனாலே ஏற்கனவே மாற ஆரம்பித்து விட்டதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆதாம் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டிய ஏவாள் இப்பொழுது அவள் சொல்வதை கேட்டு நடப்பதற்குரிய பாதையிலே ஆதாமை கீழே இழுக்கிறார்.
தன்னுடைய முரட்டாட்டத்தின் தன்மை அங்கே வெளிப்படுத்தி பார்க்கிறோம். கீழ்ப்படிந்து ஆதாம் தேவனத்தில் பெற்றுக்கொண்டதை கற்றுக் கொடுக்கிற பொழுது அதை கேட்டு அதன்படி நடக்க வேண்டிய ஆதாம் இப்பொழுது ஆதாமத்தில் வந்து நான் என்ன செஞ்சிருக்கணும் அதை நீயும் செய்ய வேண்டும், நான் புசித்திருக்கிறாகவே நீயும் புசிப்பாயாக என்று சொல்லி ஒரு முரட்டாட்டத்தின் தன்மை அவளுக்குள்ளே வந்து அவனை அவள் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கீழ்ப்படிய வைக்கிற காரியத்துக்குள்ளே வருகிறார். அப்போது அந்த அறிவை முதலாவது புசித்த பொழுது அறிவினாலே ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை. ஆனாலும் ஏவாளை பின்பற்றுகிற காரியத்துக்கு அவள் செய்த அதே பாவத்தை இவனும் செய்கிற காரியத்திற்கு ஒரு தீர்மானத்தை அவனும் மேற்கொள்கிற காரியத்திலே அவன் பாவம் செய்தான் என்று பார்க்கிறோம். அவனுக்கு அது செய்யக்கூடாது என்று தெரியும். தேவன் அதனுடைய விளைவு என்ன என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார். அப்படி சொல்லியும் இவன் சொல்லுகிற காரியத்துக்குத்தான் ஏவாள் இணைந்து வர வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக அவர்கள் அறிந்திருந்தும் ஏவாளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த கனியை புசித்த பொழுது அவன் பாவம் செய்தான். அந்த தீர்மானத்தை இவன்தான் மேற்கொண்டான். அவனை கட்டாயப்படுத்தி திணித்து ஊட்டுகிற வேலையை செய்யலை, அவனே முடிவெடுத்துத்தான் அந்த கனியில புசித்தான் என்று பார்க்கிறோம். அவை இந்த நாட்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு குறிப்பு, நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சத்தியத்துக்கு மாறான முரணான எந்த விதமான காரியங்களை யார் வழியாக அது கற்றுக் கொடுத்தல் மூலமாக, அறிதல் மூலமாக, கற்றுக் கொடுக்கிறோன்ற பேரில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நாம் தான் தீர்மானத்தின் மூலமாக அதை ஒத்து போகிறோம். அப்பொழுது நாம் பாவத்துக்கு உட்படுகிறோம். இதிலிருந்து மனம் திரும்ப கர்த்தர் அழைக்கிறார். அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு காரியமும் எங்கள் வாழ்க்கை நற்கனி கொடுக்க, தேவனுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிற அந்த சத்தியத்தின் காரியத்தை பயன்படுத்தி அதில் எழுப்பப்பட வேண்டும். அதற்கு முரணான காரியங்கள் களையப்படுவதற்குத்தான் மனம் திரும்புதல் என்று சொன்னீங்க. அந்த வாழ்க்கை எங்களுக்கு விடுதலைக்கும் மனம் திரும்புதலுக்கும் மறுமாதலுக்கும் உரிய ஆசீர்வாதத்தில் எழும்ப வழிகாட்டுவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.